வென்று முடிக்க நேயர்களுக்கு வணக்கம். பரபரப்பான அரசியல் சூழ்நிலைக்கிடையே நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்ன என்பது தற்பொழுது வெளியாகியுள்ளது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட ஒலிவாங்கி mic சின்னமே தற்பொழுது ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலுக்கும் பயன்படுத்தப் போவதாக இந்திய தேர்தல் ஆணையம் அறிவிப்பு கொடுத்துள்ளது. இதனை நாம் தமிழர் கட்சியினர் தங்களது சமூக வலைதள பக்கங்களில் பதிவிட்டு தங்களது மகிழ்ச்சிகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். தற்பொழுது இந்த ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய இடைத்தேர்தலுக்கு மட்டும்தான் இந்த சின்னம் நாங்கள் பயன்படுத்துவோம், எங்களுக்கு வேறு சின்னம் வேண்டும் என்ற கோரிக்கையும் வைத்துள்ளதாக நாம் தமிழர் கட்சியின் நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. சின்னம் இல்லாத போதும் மக்களை நோக்கி சூறாவளியாக சுழன்று பரப்புரையில் ஈடுபட்டு வந்த சீதாலட்சுமி அவர்கள் தற்பொழுது ஒளிவாங்கி சின்னம் கிடைத்துள்ளதால் தங்களது பரப்புரைக்கு இது மேலும் வலு சேர்க்கும் என்று மிகுந்த உற்சாகத்துடனும் முழு வேகத்துடனும் எங்களுக்கு இது வலு சேர்க்கவே செய்யும் என்ற அடிப்படையில் நாங்கள் முழு வேகத்தில் பரப்புரையில் ஈடுபடுவோம் என்ற உற்சாகத்தை நாம் தமிழர் கட்சியினரிடம் பார்க்க முடிகிறது. களம் காத்திருக்கிறது. நாம் தமிழர் கட்சிக்கும் திமுகவுக்கும் இடையே மிகப்பெரிய போட்டி நிலவி வருகிறது. களம் யாருக்கானது என்பதனை வெகு சில நாட்களில் நாம் தெரிந்து கொள்ளலாம். மற்றொரு காணொளியில் இணைவோம். நன்றி.